நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினமும் ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப போர் அடிக்கி, அதனால் இந்த பயரை பார்த்த உடனே சரி இதில் ஒரு டிராயிங் வரையலாம் அப்படின்ட்டு ஒரு டிராயிங் வரைகிறேன். நீங்களும் அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள், பிடிக்காம இருந்தாலும் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு ஒரு சின்ன பயனுள்ள குறிப்பையும் சொல்லிடுறேன். அதாவது இன்று செய்ய முயன்றதை நாளைக்கு தள்ளி போடாதே, புரியுதா? இன்றைக்கி என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை உடனே செஞ்சிருங்க. அப்புறம் இந்த அன்னாச்சி பழம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? அதில் உலர்ந்த அன்னாச்சி பழம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? ஒரு வேளை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தினமும் சாப்பிடுங்க இந்த உலர்ந்த அன்னாச்சி பழத்தை. அதை சாப்பிட்டீங்கன்னா தினமும் உங்களுக்கு ரத்தம் அதிகமாக உற்பத்தியாகும். இப்போ என்ன டிராயிங் வரைஞ்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.